ஈன்ற தாய் தந்தை முதலார் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிப்பதோடு மட்டுமில்லாமல் உலகெங்குமே தேவார இசை எங்கே தோன்றியது என்பதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியது இது குலசேகரப்பட்டினம். இதற்கு என்னென்னா, தமிழ் தேவார சத்தாய் காரைக்கால் அம்மையார் அவர்கள் பாண்டி நாட்டிற்கோர் பட்டினம் சென்றார் என்றுதான் சேக்கிழார் குறிப்பிட்டார். அந்த பாண்டி நாட்டில் எந்த ஊர் என்று யாருமே இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அந்த ஊர் குலசேகரப்பட்டினம் தான் என்று இருபத்தஞ்சி ஆண்டு காலம் அடியன் ஆய்வு செய்து அதற்குரிய குறிப்புகளெல்லாம் எடுத்து கல்வெட்டு சான்றுகள், இருப்பிடச் சான்றுகள், இலக்கிய சான்றுகள் எல்லாத்தையும் எடுத்து திருநெல்வேலி பன்னிரு திருமுறை வழிபாட்டு குழு அவர்களிடம் தெரிவித்த போது தருமபுர ஆதீன மடம் திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கக்கூடிய தருமபுர ஆதீன மடத்தில் எந்த ஊர் என்று அவர்கள் ஆய்வு செய்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு சென்று அடியேன் ஊர்தான் என்று கூறி அவர்களை அழைத்து வந்து இந்த இடத்தை குலசேகரப்பட்டினத்தை மிக உலகறிய செய்யக்கூடிய ஒரு செயலை அடியேன் செய்யக்கூடிய வாய்ப்பு இறைவன் நமக்கு அருளியதால் அது சிறப்பாக நடந்தது. மேலும் அந்த பன்னிரு திருமுறை வழிபாட்டு குழுவினர் அவர்கள் அதில் செயலாளராக இருக்கக்கூடிய மயிலப்பன் ஐயா அவர்கள் இதில் மிகவும் முக்கியமாக அதை சீரும் சிறப்போடு செய்வதற்காண்டி அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். அன்னாருக்கு குலசேகரப்பட்டினம் ஊர் மக்கள் சார்பாகவும் ஆய்வாளர்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இல்லை என்றால் இன்று இந்த மண்டபம் இந்த இடத்தில் ஏற்கனவே இருந்த பழைய மண்டபத்தை சிறப்பு சீர் செய்து வைத்திருந்தாலும் அது முழு முதற் காரணமாக இருந்த பன்னீர் திருமுறை வழிபாட்டு குழுவின் செயலாளராக இருந்த தெய்வ திரு மயிலப்பன் ஐயா அவர்கள், அதற்கு தலைவராக இருந்தது சுந்தரம்பிள்ளை, செப்பர சுந்தரம்பிள்ளை அவர்கள். இவர்கள்லாம் வந்து அந்த இடத்த வந்து பார்த்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்த அங்கே வந்து முத முதல்ல த தருமபுர ஆதீனத்தில் எந்த ஊர், தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த ஊர் அம்மையார் வந்த ஊர் தெரியலன்னு சொல்லும் போது அடியன் அவர்கள் அழைத்து வந்தவுடன் குலசேகரப்பட்டினத்தை சார்ந்த வடக்கூரில் இருக்கக்கூடிய பெண்கள் சுய உதவி குழு அமைப்பு வந்து அந்த இடத்த ஃபுல்லாக தூய்மைப்படுத்தி அதில் பாய் விரித்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அடியார்கள் ஃபுல்லாக வர வைத்து அங்கே காரைக்கால் அம்மையார் போது முற்றோதல் செய்யப்பட்டு அன்று அவர்களுக்கு இந்த ஊரை சார்ந்த நடத்துனராக இருந்த சிதம்பரம் அவர்கள், மலையந்தரில் சிதம்பரம் அவர்கள் வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியது மறுநாள் இருந்தது. அதற்கு முந்தின நாள் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்கள் என்று கூறி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பால் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் உதவி செய்தார்கள். அன்னாருக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சி நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்த பொழுது அப்பொழுது குலசேகரப்பட்டினத்தின் தலைவராக இருந்த முருகம்பிள்ளை அவர்களும் அந்த வழிபாட்டு குழுவினருக்கு அன்னதானம் செய்யவோ வேறு எதுவும் செய்யவோ உதவி கேளுங்கள் என்று அதற்கும் அவர் உதவி செய்தார்கள். வந்த அடியார்களுக்கு ஃபுல்லாக அன்று சிற்றுண்டியும் இது வழங்கப்பட்டது. அதற்கு உதவி அனைவருக்கும் நாம் நன்றி கலந்த வண்ணம் தெரிவிப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை இந்த இடம் காரைக்கால் அம்மையார் அவர்கள் வந்து பரமதத்தன் காலில் விழுந்து வணங்கி உடனே அற்புத திருவந்தாதியும் ரெட்டமொழி மாலையும் அருளி செஞ்சார்கள். ஆனால் உண்மையான இடம் உடன்குடிக்கு போகக்கூடிய வழியில் சாமிகாட்டு மடம் என்று அங்கே ஒரு மடம் இருக்கு இருந்தது. அங்கே மிகப்பெரிய ரெண்டு ஆலமரங்கள் இருக்கும். இப்பொழுது அது ரோடு விரிவுபடுத்தும் பொழுது அது அந்த மரங்கள் அகற்றப்பட்டு விட்டது. ஆனால் அந்த சாமிகாட்டு மடங்கிறத பேர் மட்டும் இருக்குது. ஏன்னா பரமதத்தன் அவர்கள் காலில் விழுந்து வணங்குவது மட்டும் இல்லாமல் ஊர் மக்களையும் வணங்கல், இது தெய்வம் சாமி வணங்கல் என்று கூறியதோடு மட்டும் இல்லாமல் அவர்கள் பதியங்கள் இன்று கிடைப்பதற்கு காரணமாக இருந்ததும் பரமதத்தன் அவர்கள் தான். ஆனால் அந்த பரம்பரையை சார்ந்த இப்போ நாற்பத்தோராவது தலைமுறையை சார்ந்தவர் தான் அடியன். அந்த பரம்பரையை சார்ந்தவர்கள் க இடையில் சிலது வெள்ளைக்காரோட ஆட்சி காலத்தில் சில பாதிப்புகளால் அந்த தொடர்பு இல்லாமல், அந்த பணியை செய்யக்கூடிய தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் இருந்த இடத்திலிருந்து சைவ சித்தாந்த பணியை நிறைய செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த இடம் வந்து உடன்குடிக்கு போகிற வழியில் இப்பொழுது அதை சீர் செய்ய வேண்டிய இடம் இருக்கிறது. ஆனால் அது வரைக்கும் குலசேகரப்பட்டினம் தான் என்று காண்பிப்பதற்காக வடக்குறியில் ஒரு மண்டபம் இருந்த மண்டபத்தில் இங்கே ஊர் முகப்பிலும் அது இருந்ததுனால் அந்த இடத்தை கண்டுபிடிச்சி ஐயா முதல்ல இதில் இது பண்ணி கொடு இடம்னு இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாகவே குலசேகரப்பட்டினம்னு தெரிஞ்சிட்டது. அந்த குலசேகரப்பட்டினத்தில் உண்மையான இடங்கிறது இந்த இடம். இப்பொழுது காமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நன்கு பார்த்துருக்கிற காரைக்கால் அம்மையார் கோயில் இடம். அம்மையார் வந்து அற்புதத்தை படித்த இடம் இல்லை. அவர் காலத்தில் இது குளமாக இருந்த ஏரியா. ஆகவே இது கரை சுத்து கிராமம் என்று தான் உடன்குடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் அதை பதிவில் இருக்குது. இந்த நம்ம குலசேகரப்பட்டினத்தில் இருக்க பெருமாள் கோயில் அந்த பக்கம் எல்லாமே உடன்குடியில் கரை சுத்து கிராமம் என்று தான் அந்த பதிவு இருக்கிறது. பின்பு இங்கே சிஆர்ங்கிறவர் தான் அதை அவர் கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போடும்போது இந்த இதை ரோடு போட்டாங்க. அப்பொழுது நாம் இந்த உடன்குடி வழியாகத்தான் திருச்செந்தூர் செல்ல வேண்டிய வாய்ப்பு அந்த காலத்தில் இருந்தது. அதான் மிக பழமையான இடம். ஆறு ஓடியதும் அந்த பக்கம்தான். தாமிரபரணி ஆறு வங்காள கலக்கும் இடத்தில் பரமதத்தன் வந்தான் என்று வ வடமொழி புராணத்தில் அது இருக்கிறத குறிப்பெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணோம். அந்த இடமும் அந்த இடம்தான். இருந்தாலும் குலசேகரப்பட்டினம் தான் அம்மையார் வந்து அற்புத திருவந்தாதியில் கையில நோக்கி சென்றார்கள் என்ற பதிவு பல ஆண்டு காலமாக இது ஆரம்பித்து கொடுத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபத்தஞ்சி ஆண்டு காலம் குலசேகரப்பட்டினங்கிறது பதிவாகிவிட்டது. ஆகவே நம்மளுடைய நோக்கம் வந்து நிறைவேறிவிட்டது. காரைக்கால் அம்மையார் அவர்கள் குலசேகரப்பட்டினம் தான் வந்தார்கள், வந்து அற்புத திருவந்தாதியில் சென்றார்கள் என்ற பதிவு நம்ம ஆய்வுப்படி ஆகிவிட்டது. அங்கே பணி நடக்கிறது. அந்த பணிக்கு சந்திரா அம்மையார் அவர்கள் என்ற ஒரு அம்மையார் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டோம். அதை விளக்கேற்றணுமே என்ன செய்ய, நம்ம ஒரு ஊராக அலைஞ்சிட்டு இருக்கக்கூடியதை என்ன செஞ்சிருக்கும் பொழுது இறைவன் அருளால் சந்திரா அம்மையார் அவர்கள் ஆறுமுகநேரியைச் சேர்ந்த சந்திராமையார் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் அங்கே மின் விளக்கு போட்டு கொடுத்தார்கள். அங்கே நந்தவனம் அமைத்தார்கள். மேலும் தினமும் காலையில் ஐந்து மணிக்கு வந்து அங்கே பணி செய்தார்கள். அதான் அங்கே மிக செய்யக்கூடிய மிக சிறந்த இது என்னென்னா, தினமும் காலையில் மூணு மணிக்கே எந்திரிச்சு அங்கே அங்கேயே இருந்து பணி செய்து விளக்கேற்றி அம்மையார் பதியங்கள் முழுதும் படித்து அந்த நந்தவனத்தை பராமரித்து நந்தவனத்துக்கு மோட்டார் போட்டு கொடுத்து நீர் பாய்ச்சி அங்கே மாமரம் வச்சு வளர்த்து எல்லாம் செய்து ஆறுமுடியைச் சேர்ந்த சந்திராமையார் அவர்கள் அவர்களுக்கும் நம்ம நன்றி கடன் பற்றியிருக்கிறோம். மேலும் இப்பணி சீரும் சிறப்போடு நடப்பதற்கு காரணமாக இருந்த எல்லாம் வல்ல இறைவன் நடராஜ பெருமான் ஆடல் ஆடல் வல்லான் அவர்களுக்கும் ஆடல் வல்லான் அருளால் இது மேலும் சீரும் சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் இங்கு இந்த இடத்தில் அங்கே விளக்கேற்றி வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா அங்கே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். பன்னிரு வழிபாட்டுக்குழு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் திருநெல்வேலியிலிருந்து இங்கு வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பணி மென்மேலும் சிறப்பாக நடக்கணும். மேலும் இந்த காணொளி மூலம் உண்மையாக இருக்கக்கூடிய உடன்குடி சாலையில் இருக்கக்கூடிய சாமிகாட்டு மடத்தை புனரமைத்து உண்மையான இடத்தை செய்ய இறைவன் திருவருள் கூட்ட வேண்டும் என்று இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். உலக தமிழர்கள் அனைவரையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தமிழ் தேவார இசை எங்கு தோன்றியது? தமிழ் தேவார சத்தாய் காரைக்கால் அம்மையார் அற்ப அந்தாதி படித்தது. தமிழுக்காண்டியும் தமிழருக்காண்டியும் நிறைய பணி செஞ்சுருக்காங்க. அந்த பணியில் உள்ளது இங்கே இருக்குது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.